Press button and wait for signal. நம்ம இப்போ ரெட் சிக்னல் இருக்குது, இந்த பட்டன் நம்ம அமுக்கியிருக்கோம். இது க்ரீன் சிக்னல் விழுந்த உடனே தான் கிராஸ் பண்ணணும் இங்கெல்லாம். இது பாருங்கள், இதுதான் டூட் பஸ், டூரிஸ்ட்டுகளெல்லாம் ஏற்றிக்கிட்டு போகிற பஸ்ஸு. இதுதான் மார்பிள் ஆர்ச், ரொம்ப ஃபேமஸான சைட் இது. இந்த மார்பிள் ஆர்ச் ஆகப்பட்டது ரோமில் இருக்கக்கூடிய இதே போன்ற ஒரு பழைய நினைவு சின்னத்தை அப்படியே காப்பி அடித்து அதே மாதிரி பண்ணாங்க இங்கே யூகேல. இன்னொன்று என்னன்னாக்கா, இது பக்கிங்ஹாம் பேலஸ்னுடைய நுழைவு வாயிலாக முதல்ல பண்ணாங்க 1500 சில்லறையில். அப்புறம் என்ன ஆகிப்போச்சு, கொஞ்சம் வருஷத்துக்கு பிற்பாடு அங்கேருந்து மாற்றி கொண்டு வந்து இந்த இடத்துல வச்சுட்டாங்க. நம்ம லாஸ்ட் டைம் லண்டன் வந்திருந்தப்போ இதை வந்து ரெனோவேஷன் ஒர்க்கு போயின்னு இருந்தது. எல்லாம் கவர் பண்ணி வச்சு இந்த மார்பிள் ஆர்ச் பார்க்கறதுக்காகவே நம்ம இன்றைக்கி வந்திருக்கோம் இந்த இடத்துக்கு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த இடம். இது வந்து ஒரு முக்கியமான place, icon place in London, இந்த மார்பிள் ஆர்ச். ஆமாம், இங்கேருந்து தான் ஆரம்பிக்கிறது. அந்த ரைட் சைடில் ஆக்ஸ்போர்ட் ஸ்ட்ரீட், உலகத்தினுடைய ஐரோப்பாவினுடைய மிகப்பெரிய ஒரு, அது என்ன சொல்கிறது, ஷாப்பிங் ஸ்ட்ரீட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த இடத்த நம்ம பார்க்க போகிறோம், பார்க்கலாம். அடுத்தது பாருங்க, பூரா எல்லாம் இங்கே வராத டூரிஸ்டே இருக்க மாட்டாங்க. முக்கியமான டூரிஸ்ட், இன்டர்நேஷ்னல் டூரிஸ்ட் அத்தனை பேரும் வருவாங்க. டூரிஸ்ட் பஸ் பூரா இங்கே தான் சுற்றிக்கிட்டு இருக்கோம். மார்பிள் ஆர்ச், இதுதான் marble arch, the famous marble arch. இது வந்து இம்பார்ட்டன்ட் டூரிஸ்ட் டெஸ்டினேஷன். இங்கேருந்து தான் ஆரம்பிக்குது. இது வந்து Oxford Street, one of the commercial streets in London. ரொம்ப முக்கியமான சந்தைகள் உள்ள இடம். நம்ம போய் பார்ப்போம்.